Hi friends, welcome back to Jasvik creations. இன்றைக்கி இந்த வீடியோவில் camera fair போயிருந்தப்ப என்னென்னலாம் பார்த்தோம் அப்படிங்கிறத ஒரு vlog-ஆ உங்க கூட ஷேர் பண்ணிக்கிறேன். ஆக்சுவலி இப்போ இந்த camera fair முடிஞ்சிருச்சு. இது எப்படி போடுவாங்கன்னு பார்த்தீங்கன்னா 3 months 6 months அந்த மாதிரி போடுவாங்க. ஒன்ஸு 3 days நடக்கும். நெக்ஸ்ட் டைம் எப்போ போடுறாங்க அப்படிங்கிறத நான் உங்களுக்கு முன்னாடியே சொல்கிறேன். ஸோ உங்களுக்கு இந்த வீடியோ யூஸ்ஃபுல்லாக இருந்துச்சுன்னா போய் பாருங்கள். எதுக்கு இந்த camera fair போகலாம் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, இங்கே நிறைய கேமராஸ் வந்து எப்படி இருக்கும் அப்படிங்கிறத டெமோவாக பார்த்துக்கலாம். அதே மாதிரி எல்லா அக்சசரிஸுமே இங்கே கிடைக்கும். ஸோ நாங்கள் எதுக்கு போனோம்னா, gopro வாங்கியிருந்தோம். அதுக்கு accesories கிடைக்குதான்னு பார்க்கறதுக்காக போயிருந்தோம். பட் நாங்கள் கிடைக்கல, அதனால் வாங்கலை. ஸோ அங்கே இருக்கிறத உங்கள் கூட நான் ஷேர் பண்ணலான்னு தான் இந்த வீடியோ ஷேர் பண்ணுறேன். ஃபஸ்ட்டு போனோடனே விசிட்டிங் கார்டு வாங்கணும். இந்த இடத்துல வெளியில் ஒரு ஐடி கார்டு மாதிரி தருவாங்க. அது வரும்போது அவங்கக்கிட்டே கொடுத்துடணும். உள்ளே என்னென்ன இருக்கும் அப்படிங்கிற ஐடியா என்னென்ன இருக்கும்னா, லைட்ஸு, கேமராக்கான எல்லா அக்சசரிஸுமே கிடைக்கும். அதே மாதிரி வந்து இந்த மாதிரி photo frames அந்த மாதிரி நிறைய வச்சுருப்பாங்க. அங்கேயே கூட நம்ம வாங்கிக்கலாம். அப்படி இல்லை நம்மளோட ஃபோட்டோ போட்டு வாங்கணும் அப்படின்னா அவங்க விசிட்டிங் கார்டு தருவாங்க. அதை வச்சு நம்ம அவங்களோட ஷாப்பை டைரெக்டாக காண்டாக்ட் பண்ணுற மாதிரி இருக்கும். இந்த மாதிரி கேமராக்கான எல்லா ஸ்டாண்டுமே இருக்குது. camera, லைட், அதுக்கான எல்லா ஸ்டாண்ட்ஸுமே இருக்கும். இந்த மாதிரி ரோலர் கூட இருக்குது. இதெல்லாம் வந்து ப்ரொஃபஷ்னல்ஸ் யூஸ் பண்ணுறது. எல்லாமே dslr எல்லாத்துக்குமே யூஸ் பண்ணிக்கலாம். லைட்டுக்கும் சரி, கேமராக்கும் சரி, எல்லாத்துக்குமே. ஸோ அதெல்லாம் பார்த்துட்டு இருந்தார். அதுக்கப்புறம் வந்து ட்ரைபாட் வாங்கலாம், குட்டி அந்த கொரில்லா பேட் வாங்கலாம் அப்படிங்கிறதுக்காக பார்த்தோம். பட் வந்து இது வந்து செட் ஆகலை. இன்னும் கொஞ்சம் சின்னதாக காம்பேக்டாக இருக்கணும்னு பார்க்கறதுனால நாங்கள் வாங்கலை இங்கே. ஸோ அதனால் பார்த்துட்டு இருந்தோம். நான் என் ஹஸ்பண்ட் போயிருந்தோம், அவரோட தம்பி, அதுக்கப்புறம் அவரோட ஃப்ரெண்ட்ஸ், அவங்க ஒய்ஃப், நாங்கள் எல்லாருமே போயிருந்தோம். இது பார்த்திங்கன்னா கிளாஸில் எப்படி பிரிண்ட் பண்ணுறாங்க அப்படின்றதுக்கான டெமோ வச்சுருந்தாங்க. அந்த மிஷின் வந்து பிரிண்ட் அவுட் எடுத்து காமிக்கிது பாருங்கள். நான் உங்களுக்கு காமிக்கிறேன் அதை. இதே மாதிரி வுட்டுக்குன்னு தனி மிஷின் இருக்குது, கிளாஸ்க்கு தனி மிஷின் இருக்குது. ரொம்ப சூப்பராக ஃபைனாக அப்படியே நம்ம ஒரு ஃபோட்டோ கொடுத்தோன்னா அதை டேரெக்டாக அப்படியே பிரிண்ட் பண்ணி கொடுக்குறாங்க. ஸோ இதே மாதிரி அந்த பக்கத்தில் இருக்கு இல்லையா, அது வந்து வுட்டில் வந்து இந்த மாதிரி பிரிண்ட் எடுக்கிற மிஷின். அதில் ஒரு பீஸ் காமிக்கிறாங்க பாருங்கள், இந்த மாதிரி இருக்கும் வுட்டில் பிரிண்ட் பண்ணது. அப்புறம் இந்த மாதிரி கிஃப்ட் ஐட்டம்ஸ்லாம் வச்சுருந்தாங்க. இங்கேயே பிரிண்ட் பண்ணி கொடுப்பாங்க. அப்படி இல்லைன்னா அவங்க விசிட்டிங் கார்டு தருவாங்க. அவங்களோட ஷாப்புக்கு நம்ம டைரெக்டாக போய் காண்டாக்ட் பண்ணிக்கலாம் அவங்கள. இது வந்து 3 days தான் நடக்கும் இந்த fair. அதனால அங்கே வந்து அவங்க ஒரு அட்வர்டைஸ்மெண்ட்காக தான் வருவாங்க. ஸோ அங்கே பார்த்துட்டு நம்ம அவங்களோட ஷாப்பை போய் காண்டாக்ட் பண்ணுற மாதிரி இருக்கும். மோஸ்ட்லி எல்லாமே அப்படி தான் இருக்கும். ஒரு சிலது அந்த ஸ்டாண்டு அதெல்லாம் தான் அங்கே வாங்குற மாதிரி இருக்கும். இதெல்லாம் பார்த்திங்கன்னா அந்த பிரிண்ட் அவுட் எடுக்கிறதுக்கான மிஷின்ஸு இதுவும் சேல் பண்ணுறாங்க அவங்க.
இது அதே மாதிரி இன்னொரு கடை. இங்கேயும் வந்து இந்த மாதிரி நிறைய ஐட்டம்ஸ் வச்சுருந்தாங்க. நீங்கள் வந்து புதுசாக camera வாங்க போகிறீங்க அப்படின்னா கண்டிப்பாக இந்த இடத்துல விசிட் பண்ணலாம். நிறைய ஐடியாஸ் கிடைக்கும். அடிக்கடி என்னோடய ஹஸ்பண்டும் அவங்களோட ஃப்ரெண்ட்ஸும் வருவாங்க இங்கே. எப்போல்லாம் போடுறாங்களோ அப்போல்லாம் வருவாங்க. ஸோ அப்படி அப்படி இந்த வாட்டி போட்டப்போ என்னையும் கூட்டிகிட்டு போயிருந்தார். இந்த மாதிரி frames கூட நிறையா அவங்க சேல் பண்ணுறாங்க. அதுக்கப்புறம் இதெல்லாம் பார்த்திங்கன்னா லைட்ஸு, வீடியோ லைட்ஸ், அதுக்கப்புறம் camera ஃப்ளாஷு, இதெல்லாம் கூட வீடியோ லைட்ஸ் தான். சின்னதுலேருந்து பெருசு வரைக்கும் இருக்குது. அதெல்லாம் பார்த்துட்டு இருந்தோம். அப்புறம் இது வந்து இதுவும் அந்த ஃப்ளையிங் camera இருக்கும்ல, அதுதான். இதெல்லாம் பார்த்திங்கன்னா பிரிண்டர்ஸு, எப்சான் பிரிண்டர்ஸ் இருக்கு இல்லையா, அதான் சாம்பிள்ஸ் ஒன்று வச்சுருந்தாங்க. இதை வந்து சாம்பிள் பார்த்துக்கலாம் அந்த இடத்துல. நெக்ஸ்ட் இதெல்லாம் வந்து ஃபோட்டோ ஃப்ரேமே அப்படியே லைட்டோட வரும். அதெல்லாம் பார்த்துட்டு இருந்தாங்க. நம்ம ஃபோட்டோ கொடுத்தா அதை மாதிரியே பண்ணி கொடுப்பாங்க. camera ஃபேருக்கு முக்கியமான இடம் இதுதான். இந்த இடத்துல நிறைய கேமராஸ் வச்சுருப்பாங்க. நம்ம வந்து அதை யூஸ் பண்ணி எப்படி இருக்குன்னு கற்றுக்கலாம். பார்த்துட்டு அதுக்கப்புறம் நம்ம வாங்குற மாதிரி யூஸ் பண்ணிக்கலாம். இதெல்லாம் வந்து ஆல்பம் பண்ணி கொடுக்குறவங்க அதோட சாம்பிள்ஸ்லாம் வச்சுருந்தாங்க. அதே மாதிரி ஆல்பம் பண்ணுறதுக்கான அந்த சிடியும் கூட அவைலபிளாக இருக்குது. ஃபோட்டோகிராஃபர்ஸ்லாம் அந்த மாதிரி ப்ரிஃபர் பண்ணி டெம்ப்ளேட்ஸாக வாங்கிட்டு யூஸ் பண்ணிப்பாங்க. இதுவும் அதே மாதிரி ஆல்பம் டிசைனிங்க்கான ஒரு லேப் தான் அவங்க காமிச்சிட்டு இருந்தார். ஆவடியில் இருக்குது அப்படின்னு சொல்லிட்டு சொன்னாங்க. இது மாதிரி நிறைய கடை இருக்குது. அதே மாதிரி இந்த மாதிரி ப்ராப்பர்ட்டிஸ்லாம் நிறைய இருந்துச்சு. பேக்ரவுண்டு, அதுக்கப்புறம் accesories, நிறைய ப்ராப்பர்ட்டிஸ் இருந்தது. கொடையிலேருந்து எல்லாமே ஃபோட்டோகிராஃபி சம்மந்தப்பட்டது தான். இந்த மாதிரி க்ளீனிங்க்கான சம்திங் இது மாதிரி கூட வச்சுருந்தாங்க. இது மாதிரி நிறைய ஸ்டால்ஸ் இருந்தது சின்ன சின்னதாக. அப்புறம் சம்மர் பேக்கேஜ் அந்த மாதிரி வச்சுருந்தாங்க, ட்ராவலுக்கு அங்கே பண்ணி கொடுக்குற மாதிரி. நெக்ஸ்ட் இந்த இடத்துல டீச்சிங், அதாவது ஒரு ஸ்பீச் மாதிரி கொடுத்துட்ருப்பாங்க பெரிய பெரிய ஃபோட்டோகிராஃபர்ஸ் எல்லாம். அதுக்கான ஒரு ஹால் மாதிரி இருக்கும் இந்த இடத்துல. இந்த வாட்டி ரொம்ப கம்மியாக இருந்தது ஷாப்ஸுன்னு சொன்னார். எப்பயுமே 2 ஹால் ஃபுல்லாக இருக்கும், இந்த வாட்டி ஒரு ஹாலே கம்மியாக தான் இருந்துச்சு அப்படின்னு சொல்லிட்டு சொன்னாங்க. அதுக்கப்புறம் இந்த மாதிரி டாய்ஸ் இந்த மாதிரி நிறைய வச்சுருந்தாங்க. நிறைய ஸ்டால்ஸ் இருந்தது, நிறைய நாங்கள் கவர் பண்ணல. ஸோ அவங்கெல்லாம் camera பார்த்துட்டு இருந்தாங்க அப்படின்றதுனால நாங்கள் சும்மா தனியாக இந்த சைடு பார்த்துட்டு இருந்தோம். நானும் என்னோடய ஹஸ்பண்டோட ஃப்ரெண்டோட ஒய்ஃபும். அவங்க பேர் ஜோதி. அவங்களுக்கும் ஒரு குட்டி பையன் இருக்கான், வினித் அவன் பேர். இந்த வீடியோ லாஸ்ட்டில் அவனை காமிச்சிருப்பேன். ரொம்ப சுட்டி பையன்.
ஸோ நான் வந்து நெக்ஸ்ட் டைம் போடும்போது எப்போ போடுறாங்க அப்படின்னு நான் முன்னாடியே உங்களுக்கு கம்யூனிட்டி டேப்பில் போடுறேன். இன்கேஸ் நீங்கள் இன்ட்ரெஸ்டட் அப்படின்னா கண்டிப்பாக போய் பாருங்கள், நிறைய ஐடியாஸ் கிடைக்கும் உங்களுக்கு. இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தா லைக், ஷேர் அண்ட் கமெண்ட் பண்ணுங்கள். மறக்காமல் நம்மளோட சேனலுக்கு சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். Thanks for வாட்சிங்.